வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். பீர்வேஸ்ட்டு செர்லாக்குங்கிறது இந்த மூட்டை. நான் ஒரு பக்கம் மாடு நம்ம வாங்க போகிற பக்கம் அவங்க போடுறாங்க, அதை எடுத்து போடுறேன். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. இதை வந்து உங்களுக்கு பார்சலோ கொரியலோ பண்ணவே மாட்டாங்க. எந்த கம்பெனியுமே எந்த பீர் வேஸ்ட்காரருமே இதை வந்து பார்சல் பண்ண முடியாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, தண்ணி வந்து இது அதிகமாக இருக்குது. அதனால் அதை கொரியர் ஆஃபீஸில் ராலியில் வந்து இதை ஏற்ற மாட்டாங்க. இது வந்து அங்கேயே லோடு வந்து பக்கமாக ஒரு ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டருக்குள்ளே தான் இறக்கு வாங்குது. இது ஒரு மூட்டை பார்த்தீங்கன்னா எண்ணூறுரூவா கணக்கு வருது. இது மாடு ஒன்று ஆனால் கறவையெல்லாம் சூப்பராக வரும். உங்களுக்கு செலவு கம்மின்னு இப்போ சொல்ல முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. எப்படின்னா இதுவே ஒரு ரேட்டு வந்துடுது. ஒரு மாடு ஒன்றுக்கு இது ஒரு குண்டா போட்டோம்னா போதும், நல்லா கறவை வந்து பால் தெளிவாக திரும்பிடு. ரெண்டு குண்டா நல்லா பத்து லிட்டர் கறக்க மாட்டுக்காலும் ஒரு ரெண்டு குண்டா அது கூட மாடு தீவனம் தவிடு எல்லாம் போட்டோம்னா நல்லா ஜீரண சக்தி வந்து இது நல்லா அதிகமாகும். இதுதான் மக்காச்சோள செர்லாக். இது மூட்டை நான் மாடு விட போனோம். இப்போ நான் இறக்கிறது இல்லைங்க, மாடு விட போன பக்கம் ஒரு பக்கம் இருந்துச்சு. இது நிறையா பேர் எங்களுக்கு கிடைக்குமா கிடைக்குமான்னு இது கொரியர் பண்ணவே மாட்டாங்க யாரும். இதில் வந்து கூட ரெண்டு மூணு திப்பிகளாட்ட கலக்கி கொஞ்சம் உதிர்பதமாக தூக்கி வண்டியில் வாசியில் போட்டாலும் த இதெல்லாம் தண்ணி வெடி. இப்போ தூக்கி போடையில் பார்த்தீங்கன்னா ஈரத்தோட கசிவு இருக்குது. இந்த மூட்டை வந்து எட்நூறுரூவா வருது இந்த ஈரக்கசிவு. அப்போ உங்களுக்கு இது செட் ஆகுமான்னு யோசனை பண்ணிக்கங்க. ஆனால் கறவை நல்லா இருக்குது. இதுதானுங்க இதோட முழு விவரம்.